Taste Daily. Taste the Daily.
கட்சி கடந்து, அரசியல் கடந்து, சாதி மதம் ஆகியவற்றை கடந்து எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலில் இதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ரெண்டு கோரிக்கை. ஒன்று, தமிழ்நாட்டில் படிப்படியாக டாஸ்மாக் மூட வேண்டும். டாஸ்மாக்ங்கிற கார்பரேஷனே இருக்கக்கூடாது. கடைகளை மூடினா கார்பரேஷன் இருக்காது. ரெண்டாவது, அகில இந்திய அளவில் மதுவிலக்கு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும், அதன் அடிப்படையில் சட்டம் இயற்ற வேண்டும். இதை எல்லா கட்சிகளும் சொல்ல வேண்டும். பிஜேபியும் சொல்லணும். பிஜேபி ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலாவது மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறதா? மாநில அரசு உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர். இவங்க ஆன்மீகம் பேசுறவங்க, ராமரை வழிபடக்கூடியவங்க, நல்லொழுக்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். ஏன் உத்தரப்பிரதேசத்தில் மதுவிலக்கு இல்லை? முதல் வேலையை அதை செய்ய வேண்டுமா இல்லையா? இந்துக்களை காப்பாற்ற விரும்பக்கூடிய இந்துத்துவ பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஏன் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை?
தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து 3 லட்சம் கோடி sir. 3 lakh crore is our total budget. 3 லட்சம் கோடி போடுறோம். நம்முடைய ஓன் கலெக்ஷன் வந்து 2,30,000 கோடி is what we collect money from the state. 70,000 கோடி the centre supports, grant and aids, கடன் எல்லாம் வந்து 70,000 கோடி இருக்கு சார். இன்னைக்கு இதுல டாஸ்மார்க் காம்பனன்ட் வந்து 44,000 கோடி ரூபாய் கடைசி பட்ஜெட்டுக்கு நேரடியாக கொடுத்துருக்கு. அடுத்த பட்ஜெட்டுக்கு 52,000 கோடி கொடுக்குது. ஸோ நீங்க எஃபெக்டிவா பார்த்தீங்கன்னா 70,000 கோடி ரூபாய் சென்டர் கிவ்ஸ் you, 60,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி state supports itself. So state mobilise பண்ற ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 1,70,000 கோடி. Again I'm coming back sir. State தானா சிட்டிசன் இருந்து மொபிலைஸ் பண்றது 1,70,000 கோடி, கடன் வாங்கினது 60 கோடி. ஸோ மொத்தமா ஸ்டேட்டினுடைய பொறுப்பு 2,30,000 கோடி, சென்டர் கொடுப்பது 70,000 கோடி, 3 லட்சம் கோடி. இப்ப ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற 1,70,000 கோடியில டாஸ்மார்க் மட்டுமே 45,000 கோடி. ஸோ அந்த 45,000 கோடி அப்படியே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற revenue will come down to 1,10,000, 15,000. நீங்க 60,000 கோடி கடன் வாங்கின ஸ்டேட் இப்போ 1 லட்சம் கோடி கடன் வாங்கணும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் பிரிமைஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் டாஸ்மார்க் எவ்வளவு கஷ்டம் நம்ம தொடர்றதுன்னு. அதே நேரத்தில் தமிழ்நாடு வந்து 8,23,000 கோடி கடன்.
I think before 2026 will touch 10 lakh crore debt. இந்தியாவில் ஒரு மாநிலம் ஹையஸ்ட் டெப்ட் நம்ம தான் இருக்கோம். 2026 தேர்தலுக்கு முன்பு 10 லட்சம் கோடி ரூபாய் டெப்டை நம்ம தொட போறோம். இப்ப டாஸ்மார்க்கை நீங்க பிஜேபி சொல்லுது மூட போறோம். ஆமா சார், பிஜேபி கண்டிப்பா சொல்றோம் மூட போறோம். எப்படி sir? Day one nobody in the right mind can close TASMAC. நேரா வந்தோடனே கருநாகராஜன் எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், உமானந்த அக்கா அல்லது நீங்க யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து, இல்ல டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க, டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு போட்டு டாஸ்மாக்ல முடியாச்சு எல்லாத்தையும் சொல்லிருங்க sir. Day one you close TASMAC will create more problems than owning a TASMAC. TASMAC திறந்தது கூட அதிக பிரச்சனை நம்ம உருவாக்கும். காரணம், ஆய்வு சொல்லுது சார், 18 இயர்ஸ்ல இருந்து 60 இயர்ஸ்க்குள்ள 19% அடிக்டா இருக்காங்க. So day one you close the TASMAC, you will create so many societal problem. People are addicts, people are drunk. அவங்கள வந்து நீங்க டே ஒன் எங்க அனுப்புவீங்க? ஸோ நான் டாஸ்மார்க் எங்க ப்ரொபோசல் பல இடத்துல சொல்றது, year one 1/3 will go, year two 2/3 will go, year three 100% will go. இப்போ 1/3 போயிருச்சு, 2/3 போயிருச்சு, 100% போயிருச்சுன்னா இயர் ஒன் தமிழ்நாடு ஃபுல்லா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஒரு தாலுக்குக்கு ஒன்னாச்சு ஓபன் பண்ணணும் sir. Parallelly this has to go. So parallelly de addiction centre நடக்கணும். You got to de addict him and send that person out. இது ஒரு பக்கம் பேரலா நடந்துகிட்டே இருக்கணும் சார். டாஸ்மார்க்ல வேலை செய்யக்கூடியவர்கள் அவ்வளவு employment loss, you have to rebalance, you have to send them somewhere. அது நீங்க ஹெச்ஆர்என்சி வேற மூடுறேன்னு சொல்றீங்க, அங்க இருக்கிற ஸ்டாஃப் அவங்களையும் ரீபேலன்ஸ் பண்ணணும். So they also have to go. யாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்புறது இல்லைங்க sir, you have to rebalance them. இந்த ரெண்டு வேலையும் பேரலா நடக்கணும். ஸோ இப்போ தமிழ்நாடுக்கு assuming day one first year we lose 15,000 crore revenue. இப்போ இது ஒரு பார்ட் சார். இப்போ பார்ட் பிக்கு வர்ற சார். ரெவென்யூ எப்படி ஒரு ஸ்டேட் ஜென்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத உத்தரப்பிரதேச ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் sir. The number of people who go to Mecca, Saudi அரேபியால மெக்காக்கு போன வருஷம் போனவங்க 2 கோடி பேர் சார். மெக்கால போய் இஸ்லாமியர்கள், வேறு வேறு இஸ்லாமியர்கள் போய் மெக்காக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. சவுதி அரேபியாக்கு அதன் மூலமாக கிடைத்த revenue $12 billion. The number of people who went to Vatican last year, 80 lakh. The number of revenue generated for Vatican City, $315 million. The number of people who went to Tirupati last year, 2.5 crore. Revenue generated 1200 crore. இதுதான் மூணு இடம் தான் இந்தியா உலகத்துல அதிகமா ஃபுட்ஃபால் போய் மக்கள் வந்தாங்க, கடவுளை பார்த்தாங்க, அந்த நாட்டுக்காரனுக்கு சந்தோஷம், அப்பா பணம் வந்துருச்சுன்னா வருமானம் சார். திருப்பதி பொறுத்த வரைக்கும் the money doesn't go to a state or a country, it goes to a endowment structure. உங்க எல்லாத்துக்கும் தெரியும். Now State Bank of India in its research report published last month, it says the number of people who will visit Ayodhya next year will be 5 crore.
So Ayodhya is going to overtake Saudi 2 கோடி, வேட்டிகன் சிட்டி 80 லட்சங்க, திருப்பதி 2.5 crore, Ayodhya will attract 5 crore. இந்த 5 கோடி பேர் அயோத்தியா போறனால யூபிக்கு என்ன லாபம்? Again the State Bank of India a calculative model, ஒரு மேத்தமேட்டிக்கல் மாடல் வச்சு they calculates this people will generate 4 lakh crore to UP state. சரி, ஓகே, அப்ப அந்த 4 லட்சம் கோடி யாருக்கு போகுங்க? பூ விற்கிற அக்காக்கு, பஜ்ஜி விற்கிற அண்ணனுக்கு. அயோத்தியா போறவங்க அயோத்தியா மட்டும் போக மாட்டாங்க, மதுரா போவாங்க, வாரணாசி போவாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க. ஸோ ஃபுல்லா தேவ் கால்குலேட்டட். அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்காரனுக்கு பிசினஸ், ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு ரொட்டி சாப்பிடுவாங்க, ஒரு சமோசா சாப்பிடுவாங்க. So the cumulative economic output this 5 crore people will generate in Ayodhya is 4 lakh crore. UP state கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பணம் வரும்? Again the State Bank of India has calculated it will earn 25,000 crore. Sir, எனக்கு தெரிஞ்சு the most powerful startup is Ayodhya temple. You invested 1800 crore. You invested 1800 crore. Year one returns of 4 lakh crore, tax of 25,000 crore. பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தனை டெம்பிள் இருக்கு சார், எத்தனை டெம்பிள் இருக்கு. Just imagine, you have to utilize the potential. எவ்வளவு டூரிஸ்ட் பொட்டன்ஷியல் இருக்கு. இது எதுவுமே நீங்க tap. Would you believe sir, the mining of the state earns 1000 crore to the state. Mining வந்து வெறும் 1000 கோடி ரூபாய் தான் கணக்கு காட்டியிருக்காங்க பட்ஜெட்ல. ஆனா ஹைகோர்ட்ல போய் சாண்ட் மைனிங்ல கவர்மெண்ட் லாஸ் மட்டுமே ஒரு பீரியடுக்கு 4500 கோடி காட்டியிருக்காங்க. So mining we believe is a 1 lakh crore potential in our state. நம்ம ஊர்ல மைனிங் மட்டும் 1 லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நாங்கள் டீட்டெயிலாக வேலையெல்லாம் உட்காந்து ஒரு டாக்குமெண்ட் ஒர்க் பண்ணோம் சார். நிறைய ப்ரொஃபஷனல்ஸை கூப்பிட்டு ஒரு 350 page document which is available in BJP website. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது my kind request to all of you, you should go to Tamil Nadu BJP website, download கள்ளுக்கடைகளை திறந்தால் வரக்கூடிய வருமானம் அப்படின்னு ஒரு 350 பேஜுக்கு ஸ்கெட்ச் பண்ணியிருப்போம். ஒரு பனைமரத்தை கால்குலேட் பண்ணி சார், தமிழ்நாட்டினுடைய மொத்த பனைமரத்தை கால்குலேட் பண்ணி, ஈல்டு பொட்டன்ஷியல் கால்குலேட் பண்ணி, அதுல 20% மைனஸ் பண்ணி 138 பொருட்கள் எடுத்திருப்போம். அது எல்லாம் நம்ம பண்ணி அதுக்கு ஒரு தனி ஒரு இது கொடுத்து sir, we have said we will generate 1,05,000 crore. கல்லுக்கடையும் கல்லு இல்லாம 137 தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல 1,05,000 கோடி ஜெனரேட் பண்ண முடியும். இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். 44,000 கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு.
1 லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க. இவங்கள உதயநிதி ஸ்டாலின் பெரிய பெரிய டிஷர்ட்ல ஆடெல்லாம் போட்டு வர்றாருல சார், அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. Look at their sales, look at the revenue they generate. 1 லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மாக்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மாக்கு லிக்கர் கொடுக்கணும். So 44% of TASMAC's off take. நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்ககிட்ட இருக்கு. அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க 2 ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். 5300 கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the TASMAC model. 44% டாஸ்மார்க்கினுடைய sales, it comes from three companies which are directly owned by DMK people. Directly owned by. இதெல்லாம் நம்ம எம்எல்ஓ டிஃபமேஷன் சூட் போதெல்லாம் சார், வர காலத்துல இந்த டேட்டாலாம் நாங்கள் கோர்ட்ல கொடுப்போம். You will see. மூன்று பேருனுடைய நிறுவனம் தான் டாஸ்மார்க்கினுடைய 44% சேல்ஸ். அதனால் 100% டாஸ்மாக்கை மூடி ஆகணும் சார். 100% கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும். 100% டாஸ்மார்க்கில் வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். It is 100% doable. அதுவும் நான்லாம் ஆடிட்டர் இல்லை சார், நீங்களாம் auditor. I am some engineering fellow, some MBA fellow. எங்க டீமே உட்கார்ந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண முடிஞ்சுன்னா, all of you professionals, you can easily balance it. தமிழ்நாட்டினுடைய பெரிய பொய்யே டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்றாங்கல்ல சார், இதான் தமிழ்நாட்டினுடைய சிங்கிள் பிக்கெஸ்ட் ஒயிட் லை. அதை 2026ல உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க நம்முடைய வெப்சைட்ல நம்முடைய கள்ளுக்கடைகள் திறக்கக்கூடிய அந்த கான்செப்ட் ஒயிட் பேப்பரை நீங்க பார்க்கணும். முதலமைச்சருக்கு நாங்க அனுப்பிச்சோம், ரெண்டு காப்பி அனுப்பிச்சோம். We asked a time from the Honorable Chief Minister. We said the expert committee will come and sit with you. We will debate and discuss. It is eminently doable. எங்களுக்கு எதுவும் பொலிட்டிக்கல் கிரெடிட் வேண்டாம், நீங்க பண்ணுங்கன்னு சொன்னோம். He's yet to give time. Governor சாருக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கோம், ஒரு காப்பி வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் சார்.